மக்கள் வணக்கம். பெரியார் ஒரு கோமாளி முட்டாள் என்பதை சோ விளக்கமாக கூறியிருக்கிறார் இந்த வீடியோவில். குறிப்பாக தமிழ்நாட்டில் தமிழ் பேசும் பச்சை தமிழர்கள் இந்த வீடியோவை பார்த்துவிட்டு தயவு செய்து ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
பெரியார் படம் வெற்றி பெற்றால் கடவுள் இல்லை என்ற கொள்கை பரவுமான்னு கேட்டார். பெரியார் விநாயகர் சிலையை உடைத்தார். அப்புறம் தான் ஒவ்வொரு இடத்துலையும் விநாயகர், தெருவுக்கு 4 விநாயகர். அந்த படத்துல அவங்க என்ன பண்ணணும், கற்பு பத்தி பெரியார் சொல்லியிருக்கிறதெல்லாம் கொண்டு வரணும். கற்புன்றது ஒரு சங்கிலி, இதை உடை தெரியணும், மேரேஜ் கூடாது, இதெல்லாம் ஹோட்டல்ல போய் டிஃபன் சாப்பிட்டு வர மாதிரி அவன் அவன் இஷ்டப்பட்ட ஹோட்டலுக்கு அப்பப்போ போயிட்டு வரலாம். இன்னைக்கு சரவண பவன், நாளைக்கு உட்லண்ட்ஸ் அப்படின்னு போற மாதிரி ஜம்முன்னு போகலாம். தமிழ் ஒரு காட்டு மராண்டி பாஷை, தமிழ் படிக்கிறவன் உருப்பட மாட்டான், இந்த மாதிரி எல்லாம் பெரியார் படத்துல வந்தா அதனால தமிழ் கெட்டு போக போறதில்லை, அதனால கற்பு பழகிட போறதில்லை, அதனால திருமணங்கள் நின்று விட போவதில்லை. அதே மாதிரி கடவுள் எதிர்ப்பு கொள்கைகள் அதில் வந்தாலும் கடவுள் நம்பிக்கை அழிந்து விட போவதில்லை.